Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா அரண்மனை ஃபோர் ரிலீஸை தள்ளி வச்சுருக்காங்க. இதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவிலேயே நகைச்சுவையான படங்கள் வரிசையில் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படம் தாங்க அரண்மனை. இதுவரை மூன்று பாகங்களாக வெளியாகி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை தாங்க பெற்றது. இந்த அனைத்து திரைப்படங்களும் இயக்குனர் சுந்தர் சி தாங்க இயக்கியுள்ளார். இந்த நிலையில் தற்போது இவர் அரண்மனை ஃபோர் திரைப்படத்தை இயக்கி நடித்துள்ளார். இந்த திரைப்படத்தில் லைக்கா புரொடக்ஷன் நிறுவனம் தாங்க தயாரிக்குது. மேலும் இந்த திரைப்படத்தில் தமன்னா, ராஷி கன்னா, யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன், கோவை சரளா, சர சந்தோஷ் பிரபு, டெல்லி கணேஷ், சிங்கம் புலி உள்ளிட்டோர் பல பிரபலங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் தற்போது இந்த படம் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. அந்த வகையில் இந்த திரைப்படத்தில் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸுக்கு படக்குழு திட்டமிட்டிருந்ததால், ஆனால் தற்போது இப்போ இந்த படம் பொங்கலுக்கு தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்கள் ரிலீஸ் ஆவதனால இந்த ரிலீஸ் தேதியை தள்ளி வைப்பதாகவும் படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.